எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோரஞ்சித பூவை பற்றின பதிவு. இதுதான் மனோரஞ்சிதம் பூ. இப்படி தான் மனோரஞ்சித பூ இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். பச்சை நிறத்தில் இருக்கும். கொஞ்சம் அந்த பூவோட இதழ் தடினமாக இருக்கும். இதன் மணமும் நல்லா இருக்கும். இதனுடைய மணம் பார்த்திங்கன்னா மனநலம் சம்பந்தமான நோய்களை தீர்க்கக்கூடியது. இதுதான் மனோரஞ்சித பூ. பார்த்து மகிழுங்கள்.